வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசை கண்டிச்சு கூவம் ஆத்துல இறங்கி தூய்மை பணியாளர்கள் போராடி இருக்காங்க. தூய்மை பணியாளர்களை தனியார் மயப்படுத்தக்கூடாது, பணி நிரந்தரம் செய்யணும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நூறு நாட்களுக்கும் மேல தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. மாநகராட்சி அலுவலகம், முதலமைச்சர் வீடு, கமிஷனர் வீடு, மூலக்கொத்தளம், இடுகாடுன்னு பல இடங்கள்ல போராடியும் தூய்மை பணியாளர்களை திரும்பி கூட பார்க்கல இந்த திமுக அரசு. போராடுற மக்களுக்கு தீர்வு சொல்றதுதான் அரசு. ஆனா திமுக ஆட்சியில மட்டும் போராடுறவங்களை அடிச்சு கைது செய்வாங்க. போராடி வரும் தூய்மை பணியாளர்களுக்கு இப்போ வரைக்கும் விடை கிடைக்காததுனால சென்னை கூவம் ஆற்றுல இறங்கி திமுக அரசை கண்டிச்சு போராட்டம் நடத்தியிருக்காங்க.